கந்தகுருவே கந்தகுருவே கந்தையா, உந்தன் பிள்ளைகள் நாங்கள் என்று சொல்லையா. கந்தகுருவே கந்தகுருவே கந்தையா, எங்கள் சிந்தையில் என்றும் நீயே வந்து நில்லையா. கந்தகுருவே கந்தகுருவே கந்தையா, எங்கள் சிந்தையில் என்றும் நீயே வந்து நில்லையா. உடலில் உள்ள அழுக்கு போக நீரை ஊற்றணும், எங்கள் மனதில் உள்ள அழுக்கை இங்கு நீயே மாற்றணும். உடலில் உள்ள அழுக்கு போக நீரை ஊற்றணும், எங்கள் மனதில் உள்ள அழுக்கை இங்கு நீயே மாற்றணும். கந்தகுருவே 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 கந்தையா, எங்கள் கவலைகளை போக்க வேணும் எங்கள் கந்தையா. கருணையுள்ளம் கொண்டவரே எங்கள் கந்தையா, எங்கள் கவலைகளை போக்க வேணும் எங்கள் கந்தையா. கந்தகுருவே கந்தகுருவே கந்தையா, உந்தன் பிள்ளைகள் நாங்கள் என்று சொல்லையா. நன்றி முருகா.